அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடி அருளிய திருமந்திரத்திலே இருந்து ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். ஆயத்துள் நின்ற ஆறு சமயங்களும் காயத்துள் நின்ற கடவுளை காண்கிறார். மாயக்குழியில் விழுவர் மனை மக்கள் பாசத்தில் உற்று பதைக்கின்றவாறே. ஆயம் என்று சொன்னால் ஆய்ந்து தேர்ந்தெடுத்து உருவாக்கப்பட்ட கட்டுப்பாட்டோடு கூடிய அமைப்புகள் என்றாகும். அப்படி பற்பல விதமாக ஞானிகள் மகான்களால் ஆராய்ந்து உருவாக்கப்பட்டவை எண்ணற்ற சமயங்கள் இருக்கின்றன. அந்த எண்ணற்ற சமயங்களிலும் ஆறு சமயங்கள் முக்கியத்துவம் பெற்றவையாக இருக்கின்றன. அதாவது முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டவையாக இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். ஆனால் இப்படி தெளிவாக ஆராய்ந்து உருவாக்கப்பட்ட ஆறு சமயங்களாலும் கூட தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய சிவனை கண்டுபிடிக்க முடியாது. தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய சிவனை கண்டுபிடிப்பதற்கு உத்தம சத்குருமார்களின் உதவியோடு பயின்று வரக்கூடிய வாசி முதலாகிய யோக பயிற்சிகள் மாத்திரமே துணை புரியும். எத்தனையோ சமயங்கள் இந்த உலகிலே இருந்தாலும் ஆறு சமயங்கள் பொதுவாக தெளிவாக வரையறுக்கப்பட்டவை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அந்த ஆறு சமயங்களை நாம் நன்கு அறிவோம். கணபதியை முதற்கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய காணாபத்தியம், சிவனை முழு முதற் கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய சைவம், விஷ்ணுவை முதன்மை கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய வைஷ்ணவம், சக்தியை முதன்மை கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய சாக்தம், முருகப்பெருமானை முதன்மை கடவுளாக கொண்ட கௌமாரம், சூரியனை முதன்மை கடவுளாக கொண்ட சௌரம், இப்படி இந்த ஆறு விதமான சமயங்களும் நன்னெறி போதிக்கக்கூடியவை என்று முன்னோர்களால் அளவிடப்பட்டு ஆய்வு செய்து உறுதி செய்யப்பட்டவை. ஆனால் இப்படி உறுதி செய்யப்பட்ட ஆறு சமயங்களாலும் கூட தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவனை மெய்ப்படுத்தி காட்ட முடியாது.
அப்படி இந்த ஆறு சமயங்களை கடைபிடிப்பவர்களாலும் கூட சிவனை அறிய முடியாது என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்லாது இவற்றை கடைபிடிப்பவர்கள் மாய குழியிலே விழுந்து விடுவார்கள் என்றும் குறிப்பிடுகிறார். குழி என்று சொன்னால் பள்ளம், பாதாளம். அதிலே விழுந்தவர்கள் மேலே ஏறி வருவதற்கு மிகுந்த பிரயாசைப்பட வேண்டியிருக்கும். ஆனால் உண்மையிலேயே குழி இல்லை, இருப்பது சமதளமான பகுதி. ஆனால் அது மாயக்குழியாக இருக்கிறது. உண்மையான குழியிலே இருந்து மாற்றொருவர் உதவியோடு கயிறு கொண்டோ அல்லது வேறு ஏதாவது உதவி கொண்டோ மேலே வந்துவிட முடியும். மாயக்குழியிலே விழுந்திருப்பவரை வெளியிலே இருப்பவருக்கும் தெரியாது, குழியிலே இருப்பவருக்கு வெளியே இருப்பவரை கூவி அழைக்கவும் முடியாது. இப்படிப்பட்டதான ஒரு மாயக்குழியிலேதான் ஆறு சமயங்களை கடைபிடிக்க பயணிக்கக்கூடியவர்கள் விழுந்து விடுகிறார்கள். காரணம், இந்த வகையான சமயங்களை கடைபிடிப்பவர்கள் உலகியல் சார்ந்த வாழ்க்கை நெறிகளுக்குள்ளேயே தங்களை இழுத்து விட்டு கொண்டு உழன்று கொண்டிருப்பார்கள். எனவே அவர்களால் அதிலிருந்து அத்துணை சுலபத்திலே மீண்டு வர முடியாது. பந்தம், பாசம், உலகியல் கடமைகள் என்று இவர்கள் மேலும் மேலும் தங்களை துன்பத்திற்குள்ளே ஆளாக்கியபடியாகவே பயணிப்பார்களே அல்லாது இந்த ஆறு சமயங்களை கடைபிடிப்பவர்கள் தன்னுடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தை கண்டறிய முடியாது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். உள்ளத்து உளே தான் கரந்து எங்கும் நின்றவன் வள்ளல் தலைமகன் மலர்வுரை மாதவன் பொல்லல் குரம்பை புகுந்து புறப்படும் கள்ளத் தலைவன் கருத்தறியார்களே. எம்பெருமான் ஈசன் உன்னுடைய உள்ளத்திற்குள்ளேதான் இருக்கிறார். நீ புறத்திலே தேடினால் அவரை கண்டுபிடிக்க முடியாது. அவர் வள்ளல். தன்னை வேண்டி வழுத்துகிறவர்களுக்கு எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காமல் அள்ளி அள்ளி ஞானத்தை தரக்கூடிய வள்ளல். இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து வகையான சித்தர்களுக்கும் தலைமகன். இளமையாக இருக்கிறார் என்பதை புரியப்படுத்தும் விதமாக எம்பெருமான் ஈசன் சிரத்திலே சூடியிருக்கக்கூடிய மலர்கள் வாடாமல் வதங்காமல் அப்படியே இருக்கின்றன. ஈசன் எப்படி அழிவில்லாதவரோ அதுபோல ஈசன் தலையிலே சூடியிருக்கக்கூடிய மலர்களும் அழிவில்லாமல் இருக்கின்ற ஆச்சரியத்தை திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, எம்பெருமான் ஈசன் சாமானியர் அல்ல, அவர் கள்ளத் தலைவனாக இருக்கிறார். அத்துணை சுலபத்திலே எவராலும் கண்டுபிடிக்க முடியாதபடியாக நமக்குள்ளேயே ஒளிந்து கொண்டு நமக்கு கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கிறார். இருப்பதைப் போல காட்டுவார், திடீரென்று இல்லாமல் ஆகிவிடுவார். இப்படிப்பட்ட ஒரு மாய நாடகத்தை எம்பெருமான் ஈசன் ஆடிக்கொண்டே இருக்கிறார்.
மாயக்குரம்பை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மனித உடலுக்குள்ளே அந்தர்யாமியாக இருந்து தோன்றியும் தோன்றாமலுமாக விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார் எம்பெருமான் ஈசன். அவரை புரிந்து கொள்வதற்கு தன்னைத்தானே புரிய பழக வேண்டும். அது மாத்திரமே ஈசனை புரிவதற்கான வழி. தன்னை அறிந்தவன் சிவத்தை அறிவான் என்பதே திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. உள்ளத்தும் உள்ளன் புறத்து உள்ளன் என்பவர்க்கு உள்ளத்தும் உள்ளன் புறத்து உள்ளன் எம் இறை. உள்ளத்தும் இல்லை புறத்து இல்லை என்பவருக்கு உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை தானே. நாம் சாதாரணமாக வழக்கு சொல்லாக சொல்லக்கூடிய ஒரு சொற்றொடர் இருக்கிறது. நம்பியவருக்கு நடராஜன், நம்பாதவருக்கு யமராஜன் என்று சொல்லுவார்கள். எம்பெருமான் ஈசன் இருக்கிறார் என்று நீங்கள் கருதினால் இருக்கிறார், இல்லை என்று நீங்கள் கருதினால் அவர் இல்லை. உங்களுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈசன் நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்றை உள்ளே இழுக்கவும் வெளியே தள்ளவுமான காரியத்தை இடைவிடாது செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது உண்மையாக இருந்தால் ஈசன் இருக்கிறார். நீங்கள் சுவாசத்தை விட்டுவிட்டீர்கள் என்றால் நீங்கள் இறந்து விட்டீர்கள். அப்போது உங்கள் தேகத்திற்குள்ளே ஈசன் இல்லை. இதைத்தான் இங்கே எளிமையாக திருமூலர் பெருமான் சொல்லுகிறார். எம்பெருமான் ஈசன் உன்னுடைய உள்ளத்திலும் இருக்கிறார், புறத்திலே இருக்கக்கூடிய இந்த உலகத்திலும் இருக்கிறார் என்று நீ கருதினால் அவர் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். ஈசன் இல்லை என்று நீ கருதினால் அதுவும் உண்மைதான், அவர் இல்லாமல் தான் இருக்கிறார். அவர் மாய வடிவிலே இருக்கிறார். நம்பினால் இருக்கிறார், நம்பாவிட்டால் அவர் இல்லை என்றாகிறது. இதன் பொருள் யாதென்றால், எம்பெருமான் ஈசனை தேகத்திற்குள்ளே உன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனாக பார்த்தால் மாத்திரமே இதன் தத்துவம் புரிபடும். அதன்றியும் புறத்திலே தேடிக்கொண்டிருந்தால், புறச் சமயங்களிலே தேடிக்கொண்டிருந்தால் எம்பெருமான் இல்லாதவர் என்றே கருதப்படுவார். ஆறு சமயமும் கண்டவர் கண்டிலர், ஆறு சமய பொருளும் அவன் அலன். தேறுமின் தேறி தெளிமின் தெளிந்தபின் மாறுதல் இன்றி மனை புகழாமே. மனை புகழாம். எந்த மனைக்குள்ளே? எம்பெருமான் ஈசன் வீற்றிருக்கும் சன்னிதானமாகிய சிரசின் உள்ளே இருக்கக்கூடிய கருவறைக்குள்ளே புக முடியும். எப்போது இது சாத்தியப்படும்? ஆறு சமயங்களையும் சார்ந்திருந்து வெறும் பஜனை பாடல்களை பாடியபடியாக ஆலய பிரவேசம் செய்தும் அருவிகள் தீர்த்தங்களிலே நீராடியும் காஷாயம் பூண்டும் இப்படியாக பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் எம்பெருமான் ஈசனை காண முடியாது.
ஆறு சமயங்களாலும் விளக்கப்படக்கூடிய பொருளாக எம்பெருமான் ஈசன் இல்லை. அவரை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே அவனை தேட வேண்டும். தேடுவதோடு மாத்திரமல்ல, தெளிவு பெற வேண்டும். அப்படி தெளிவு பெற்ற பிறகுதான் உங்களுடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய கருவறையிலே எம்பெருமான் ஈசனின் தரிசனத்தை நீங்கள் பார்க்க முடியும் என்று திருமூல நாயனார் இங்கே குறிப்பிடுகிறார். எத்தனையோ எண்ணற்ற சமயங்கள் இந்த உலகிலே இருந்தாலும் கூட ஓரளவு நெறிகளை அறிந்து கொண்டவை ஆறு சமயங்கள் மாத்திரமே. ஆனால் அந்த ஆறு சமயங்களும் கூட எம்பெருமான் ஈசனுடைய தத்துவத்தை முழுமையாக புரியப்படுத்த வல்லவை அல்ல. எனவே எம்பெருமான் ஈசனை புரிந்து கொள்வதற்கு உங்கள் தேகத்திற்குள்ளே தான் தேட வேண்டுமே அல்லாது புறத்திலே தேடினால் எவ்விதமான பயனும் கிடைக்காது. உங்களுக்குள்ளே தேடுங்கள், தேடி தெளிவு பெறுங்கள். அப்படி தெளிவு என்பதை பெற்றான பிறகுதான் எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் உங்கள் தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய சன்னிதானமாகிய கருவறைக்குள்ளே நுழைய முடியும். திருமூலர் இங்கே சொல்லக்கூடிய கருத்து, புறத்தில் ஈசனை தேடாதே, அகத்துள்ளே தேடு. அவன் அகத்துள்ளே இருக்கிற காரணத்தால் தான் அவரை அறிந்து கொண்டு விட்டவர் அகத்தீசர் என்றும் அழைக்கப்பட்டார் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.